வம்புழுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை வேணாமாடா? உன் சைஸ் என்ன, அது சைஸ் என்ன? அதுக்கிட்ட போயிட்டு இது வம்புழுத்துக்கிட்டு இருக்கு. கோவத்தில் பட்டு பின்னங்காலால் மூஞ்சியில் ஒரு உத உதச்சா என்னடா பண்ணுவேன்? கொஞ்சம் கூட பயமே கிடையாது சார். ஆக்சுவலி இதை பார்க்குறப்ப தோணலாம் என்ன மாதிரியான ஒரு ஜந்து இதுன்ட்டு. ஆக்சுவலி எனக்குமே அந்த சந்தேகம் இருந்துச்சு. அதனால் ஓனருக்கே ஃபோனை போட்டு கேட்டேன், சார் இது நான் நினைக்கிறது தானே, இல்லை நான் நினைக்கிறது இல்லாமல் வேறு எதுவுமா, அதாவது வளர்க்கக்கூடாத ஏதாவது வி விலங்கினத்தை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறீங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டான், இல்லைப்பா இது அதுதான், நீ நினைக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, பூனை வேறு எதுவும் இல்லை. நம்ம வீட்டில் சிலம்ப நாய், கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் வளர்ப்போம். இப்போ அந்த பூனை வளர்க்குறது பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பூரா எஜிப்தியன் ஸ்டைலுக்கு மாறிட்டாங்கன்னு வைங்களேன். மம்மிக்கள் தன்னை வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ப்ரா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு ப்ராஹாவோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த ஈஜிப்து ஆண்ட மன்னர்களுக்கு பேர். அவங்களாவே வாழ்கிறாங்கன்னு வைங்கள. ஏன்னா அவங்களுக்கு இந்த பூனை தான் வந்து பெரிய இது. இப்போ சைனாவுக்கு எப்படி இந்த டிராகன்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குதோ அந்த மாதிரி ஈஜிப்தில் இந்த பழைய காலத்து ஆளுகளுக்கு பூனை. இந்த பூனை வளர்க்குறதுல பயங்கர ஆசை இவருக்கு. இந்த ஓனரு இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த பூனைக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு பர்த்டேலாம் கொண்டாடி இருக்காப்புல. நானும் அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் அப்போ பாருங்கள், வீட்டுக்குள்ளே செல்ல பிராணியாக ஒன்றே ஒன்று இருந்தது. இப்போ வீடு முழுக்க செல்ல பிராணியாக இவங்க மாறிட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த வீடு வந்து இவங்களுக்கு சொந்தம் இல்லை, இவங்க நினச்ச நேரத்துக்கெல்லாம் போக முடியாது. அதுக்கிட்ட பர்மிஷன் கேட்டு அது இந்த குழந்தை பிள்ளையெல்லாம் வந்து கதவை திறந்த உடனே ஓடி வந்துடும்ல வெளியில், அந்த மாதிரி தான் இது ரொம்ப செல்லம் கொடுத்து பயங்கரமாக வளர்த்துருக்காங்க. அது இப்போ புதுசாக இவர் தான் இப்போ ஆட் ஆட் ஆகியிருக்காப்புல. இந்த அனிமேஷனில் வர்ற ஒரு பூனைக்குட்டி மாதிரியே பார்க்குற. ஆனால் சேட்டை பயங்கர சேட்டை. ஏன் சேட்டை அப்படின்னா வெளியில் கதவை திறக்க மாட்டேன்றாங்களாம். நம்ம இதை பார்க்குறப்ப அழகாக இருக்குது. பட் ஆனால் இது மெயின்டெனன்ஸுன்றது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ரொம்ப கஷ்டம் இந்த மூணையும் வச்சு மெயின்டைன் பண்ணுறது. இந்த நம்ம இந்த கார்ட்டூனில் பார்ப்போம் இல்லைங்களா, டாம் அண்ட் ஜெரி பார்ப்போம், அந்த பூனையும் எலியும். ஆனால் உண்மையிலேயே இந்த வீட்டுக்குள்ளே டாம் அண்ட் டாம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, டாம் அண்ட் ஜெரியே கிடையாது. ஜெரி வீட்டுக்குள்ளே வளர்க்குறது இல்லை.
பொசு பொசுன்னு இருக்குது சார் இந்த பூனையை பார்க்குறப்ப. கையில் தூக்குனீங்க உண்மையில் குழந்த மாதிரியே பண்ணும். இந்த சிறுசை சொல்லலை, சிறுசு இப்போ தான் வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு, அது அன்கன்ட்ரோலபிள். இந்த பிளாக் கலரில் ஒன்று மொசு மொசுன்னு மேட்டு மாதிரியே, இந்த கால் மிதி மாதிரியே இருக்குது, டோர் மேட்டு மாதிரியே இருக்கு இல்லையா, அது இப்போ தான் உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. ஆனால் அதனால தான் இந்த பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி ஒன்று இதே மாதிரி ஆடிக்கிட்டு எப்படி வந்து டயர்டாகி தூங்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுவும் இதே மாதிரி ஆடினது தான். முதல்ல ஒன்று தான் வளர்க்க ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே அவனே இப்போ வந்து அவன் வந்து ஒரு கேட் லவ்வர் ஆகிட்டான். உண்மையிலே லவ் பண்ண யாரும் கிடைக்காம அவன் கேட் லவர் ஆனானான்றதும் தெரியலை, அது அவனுக்கே தான் தெரியும். பட் ஆனால் இவனுக்கு வீட்டுக்குள்ளே என்டர்டெயின்மெண்ட் இதுதான். இது பார்க்கறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், பட் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பா.